ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. செல்போன் பயன்பாட்டுக்கு வந்த பிறகுதான் மனிதனின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. கடன் தொல்லைகள் ஏற்படுகிறது. வீட்டில் அமைதி கெடுகிறது. குறிப்பாக இளைஞர்கள் செல்போனால் தங்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறார்கள். பெரியவர்கள் அறிவுரை சொன்னாலும் கேட்பதில்லை. செல்போனை கட்டுப்பாட்டுடன் அவசியத்திற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இது அம்மாவின் அருள்வாக்கு. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.